எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே, எந்த நிலையிலும் உம்மை துதிக்க வைத்தீரே. எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே, எந்த நிலையிலும் உம்மை துதிக்க வைத்தீரே. அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. சங்கீதம் 119 அதிகாரம் 71 வசனத்தில் தாவீது ராஜா இப்படி சொல்லுவார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். தாவீது ராஜாவுக்கு வந்த உபத்திரவங்கள் அநேகம். சொந்த மகனால், சொந்த ஜனங்களால், சொந்த மாமனால், மனைவியால் அநேக உபத்திரவங்கள். ஆனாலும் கூட அவர் சொல்லுவார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் நான் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன், உம்முடைய வழிகளை நான் தெரிஞ்சுக்கிறேன் அதனால் அப்படிங்கிறார். அப்படின்னா நீர் என் மேலே எவ்வளோ அன்பாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிம்பார். நம்முடைய வாழ்க்கையில் கூட நமக்கு அநேக உபத்திரவங்கள் வரலாம். ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் அநேக உபத்திரவங்கள் பாடுகள் வழியாகத்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும் அப்படிம்பார். இப்போ நமக்கு உபத்திரவங்களை கண்டு நாம் பயந்துடக்கூடாது. அந்த உபத்திரவங்கள் நம்மை கிறிஸ்துவனிடத்தில் வழிநடத்துகிற உபாத்தியாக இருக்கிறது. நம்ம அந்த உபத்திரவத்தின் மூலமாக நாம் இன்னும் ஆண்டவரை அதிகமாக அறிந்து கொள்ள முடியும், அவரை நெருங்க முடியும். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று தாவீது ராஜாவை போல சொல்ல முடியும். நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா யோசித்து பாருங்கள், அதில் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் பின்னால் இருக்குது. ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு ஆசீர்வாதத்தை சுமந்து கொண்டு வரும். அதை நம்ம மனசில் நல்லா வச்சுக்குவோம். அப்படின்னா அந்த கஷ்டம் நம்ம கஷ்டமாகவே தெரியாது. அந்த கஷ்டத்துக்கு பிறகு நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வச்சுருப்பார் பாருங்கள். அதுக்காக நம்ம என்ன செய்யலாம், கஷ்டப்படலாம் அப்படின்னு நம்ம தைரியம் வந்துடும். ஒவ்வொரு விசுவாச போராட்டத்துலேயும் அப்படி தான். ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது கவலைப்படாதீங்க, பின்னால் ஒரு ஆசீர்வாதம் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த கஷ்டத்தை ஆண்டவரிடத்தில் ஒப்படைங்க, அவர் உங்களோடு சேர்ந்து சுமந்து அதை எளிதாக்கி விடுவார். என்னுடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் அப்படி தான். எந்த பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரோடு ஐக்கியமாகும்போது பின்னால் அது ஒரு ஆசீர்வாதத்தை சுமந்து கொண்டு வரும். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று நாமும் சொல்ல முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் அதை அனுபவிச்சிருப்பீங்க. ஒவ்வொருவரும் அதை என்ன செய்ய உணர்ந்து கொள்ளுங்க. நாம் உபத்திரப்படுவது நமக்கு நல்லது. கஷ்டத்தில் இருக்கோமே அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த கஷ்டத்துக்கு பின்னால் ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. ஆமென்.